அனுதின பரலோக மன்னா, செப்டம்பர் இருபத்தி எட்டு. உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். விசுவாசத்தில் உறுதியாயிருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள். ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் வசனம் எட்டு தொடக்கம் ஒன்பது. சாத்தான் நமக்கு எதிராளி எனும் போது நாம் எதிர்த்து போராடுவது மாமிசத்தோடும் இரத்தத்தோடும் மட்டுமல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் அந்தகார லோகாதிபதியான சாத்தானோடும் பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடுமே. நாம் இவைகளை எதிர்த்து போராட கண்ணுக்கு தெரியாத உதவி நமக்கு தரப்படுவதை நாம் அறியலாம். சோதனை வேளையிலே நம் விசுவாசத்துடனும் தேவனுடைய பக்கமாக இருந்து அவற்றை எதிர்த்து நிற்கும் போது நாம் பலப்படுத்தப்பட்டு, தேவன் என் பட்சமாய் இருக்கும் போது எனக்கு எதிராளியாய் இருப்பவன் யார் என்று சொல்லத் துணிவோம். தேவனோடிராதவன் அவருக்கு எதிராளியாய் இருப்பான். ரீபிரிண்ட் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி எட்டு.
வணக்கம். இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம வந்து செப்டம்பர் இருபத்தெட்டு தேதிக்கான டெய்லி ஹெவன்லி மன்னா மூலத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ம் சரி.
இது முக்கியமா ஒன்னு பேதுரு அஞ்சாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்களை அடிப்படையா வச்சிருக்கு.
ஆமா.
நம்ம நோக்கம் என்னன்னா, இதுல சொல்ற அந்த ஆன்மீக எதிர்ப்பு ஒரு போராட்டம் இருக்கு இல்லையா, அத பத்தியும் அதுல உறுதியா நிக்கிறதுல என்ன வலிமை இருக்கணும் புரிஞ்சுக்கிறது தான்.
ம். சரி, நல்ல விஷயம்தான்.
சரி, இது கொஞ்சம் பிரிச்சு பார்க்கலாம். எடுத்தோனே பாத்தீங்கன்னா இந்த மூலத்துல ஒரு உருவகம் வருது.
ஆமா, அந்த சிங்கம் உருவகம்.
அதேதான். உங்க எதிரி, அதாவது பிசாசு, ஒரு கர்ஜிக்கிற சிங்கம் மாதிரி யார விழுங்கலான்னு தேடி திரியறானா.
ம்.
இது ஒரு ஒரு பயங்கரமான சித்திரம் இல்லையா?
ஆமா. ஏன் சிங்கம்?
பொதுவா சிங்கம் வந்து அதோட கர்ஜனையாலே பயமுறுத்தும். இரையை தேடி அலையும் போது அதோட பிரசன்னமே ஒரு மிரட்டல் தான்.
ஆமா, ஒரு வலிமையோட அடையாளம். அதே மாதிரி இந்த ஆன்மீக எதிரியும் நம்மள பயம், சந்தேகம் மூலியமா தாக்க பாக்குறான் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
முக்கியமா இது வந்து வெறும் மனுஷங்களோடயோ இல்ல நம்ம சூழ்நிலைகளோடயோ சண்டை இல்லைன்னு சொல்றாங்க.
கரெக்ட், அதுதான் முக்கியம்.
இது வந்து துரைத்தனங்கள், அதிகாரங்கள், அப்புறம் ஆகாய மண்டலத்துல இருக்கிற பொல்லாத ஆவிகளோட போராட்டம்னு குறிப்பிடுது.
ஆமா, இது கண்ணுக்கு தெரியாத ஒரு யுத்தம். சாதாரணமா நாம பாக்குற சண்டை மாதிரி இல்ல.
நிச்சயமா. அப்போ இது ஒரு பெரிய சவால் மாதிரி தெரியுது.
ஆமா. ஆனா இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த மூலமே சொல்லுது, இவ்ளோ பெரிய எதிர்ப்பு இருந்தாலும் நீங்க விசுவாசத்துல உறுதியா நின்னு எதிர்த்தா அதுவே உங்களுக்கு தெரியாத விதத்துல பெரிய உதவிகளையும் ஒரு பலத்தையும் கொண்டு வரும்னு சொல்லுது.
என்ன அது? ம்ஹும். ஓ, அப்போ சும்மா தற்காப்பு மட்டும் இல்லாம எதிர்த்து நிக்கிறதே ஒரு செயல்பாடு மாதிரி.
ஆமா, ஒரு விதமான ஆக்டிவ் ரெசிஸ்டன்ஸ் மாதிரி. நீங்க பயந்து ஒடுங்காம விசுவாசத்துல நிக்கணும்.
ஆ, ஆனா எப்படி? அதுக்கு என்ன வழி? ஏன்னா வெறும் மனதைரியம் போதுமா, இல்ல வேற ஏதாவது தேவைப்படுமா?
நல்ல கேள்வி கேட்டீங்க. இந்த மூலம் சொல்றது என்னன்னா, நீங்க உங்க சொந்த பலத்துல நிக்க வேண்டியதில்ல.
ஓகே.
அங்க சொல்லுது பாருங்க, நீங்கள் சோதனையை எதிர்த்து கர்த்தருக்காக உறுதியாக நிற்கும்போது நீங்கள் கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலம் பெறுகிறீர்கள் அப்படின்னு.
அதாவது நம்ம பலம் நம்ம கிட்ட இருந்து வர்றதில்ல.
இல்ல, நீங்க யார் பக்கம் சார்ந்திருக்கீங்களோ, அதாவது கடவுள் பக்கம் சார்ந்திருக்கும்போது அவருடைய பலம் உங்களுக்கு கிடைக்குது.
சரி சரி.
இதுதான் விசுவாசத்துல உறுதியா நிக்கிறது. உங்க பலத்தை நம்பாம கடவுளோட பலத்தை நம்பி நிக்கிறது.
ஓகே, இது கொஞ்சம் தெளிவா புரியுது. அப்போ அந்த போராட்டத்துல நாம தனியா இல்ல அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வருது.
ஆமா, அது ரொம்ப முக்கியம்.
அதனால தான் உங்களுக்கு விரோதமாயிருப்பவர் எல்லாரை பார்க்கிலும் உங்களோடு இருக்கிறவர் பெரியவர்னு அந்த வார்த்தையை ஞாபகப்படுத்துறாங்க போல.
நிச்சயமா, அந்த நம்பிக்கை தான் அடிப்படை. இது அந்த போராட்டத்தை எதிர்கொள்ள ஒரு பெரிய தைரியத்தை கொடுக்கும்.
சரிதான்.
ஆனா இங்க ஒரு சின்ன எச்சரிக்கையும் இருக்கு.
என்ன அது?
இந்த மூலம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு விஷயம் தப்புன்னு உங்களுக்கு தெரியுது, ஆனா அதை எதிர்த்து நிக்காம நீங்க கொஞ்சம் தயங்கினாலோ இல்ல தாமதிச்சாலோ அது அந்த சோதனையோட வலிமையை இன்னும் அதிகமாக்கிடும்னு எச்சரிக்குது.
ம். ஓ, அப்போ உடனடியா செயல்படணும்.
ஆமா, அந்த சின்ன தயக்கம் கூட எதிரிக்கு இடம் கொடுக்கற மாதிரி ஆயிடும். அதனாலதான் விசுவாசத்துல தள்ளாடாம ரொம்ப உறுதியா நிக்கணும்னு இது திரும்ப திரும்ப சொல்லுது.
புரியுது. வெறும் மனசுல எதிர்த்தா போதாது, செயல்லும் அந்த உறுதி வெளிப்படணும். தயக்கமே இருக்கக்கூடாது.
சரியா சொன்னீங்க.
அப்ப சுருக்கமா சொல்லணும்னா இந்த பகுதியிலிருந்து நாம என்ன எடுத்துக்கலாம்? அதாவது கண்ணுக்கு தெரியாத ஒரு எதிரியோட போராட்டம் நிஜமாவே இருக்கு.
ஆமா.
அதுக்கு நமக்கு அசையாத உறுதியான விசுவாசம் தேவை. ஆனா ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அந்த எதிர்ப்பை நம்ம கடவுள் மேல நம்பிக்கை வச்சு சந்திக்கும் போது அதுவே நமக்கு பலத்தையும் ஒரு விதமான தெய்வீக உதவியும் கொண்டு வர ஒரு வழியாவும் மாறுது.
ம். மிக சரியா சொன்னீங்க. இதை இன்னும் கொஞ்சம் பெரிய கண்ணோட்டத்துல பார்க்கலாம்.
சொல்லுங்க.
ஒரு இறுதி சிந்தனை மாதிரி நீங்க யோசிச்சு பாருங்களேன். இந்த மூலம் சொல்ற மாதிரி நீங்க சந்திக்கிற பிரச்சனைகள் அல்லது சோதனைகள், அதோட உண்மையான மூலத்தை நீங்க அடையாளம் கண்டுகிட்டா, அதாவது இது வெறும் சூழ்நிலை இல்ல, இதுக்கு பின்னாடி ஒரு ஆன்மீக சக்தி இருக்குன்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டா, உங்க அன்றாட வாழ்க்கையில வர்ற அந்த கஷ்டங்களை நீங்க அணுகுற விதமே எப்படி மாறும்?
ம். ஆமா. ஓ, பார்வை மாறும்னு சொல்றீங்க.
ஆமா, ஒரு சாதாரண பிரச்சனையா பார்க்காம ஒரு ஆன்மீக போராட்டமா பார்க்க ஆரம்பிச்சா உங்க அணுகுமுறை, உங்க பதில் எப்படி இருக்கும்?
நிச்சயமா வித்தியாசமா இருக்கும்.
இத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இது உங்களுடைய பார்வைய, உங்களுடைய போராட்ட முறைகளை கூட மாத்தலாம்.